அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிறது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை அமைப்பு. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா எங்களுடைய அப்டேட் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். இந்த நட்சத்திரத்தில் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் கன்னிராசியிலையும் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் துலாம் ராசியிலையும் அமையும். இது ஒரு ஆண் நட்சத்திரமாகும். இது உடம்பில் உள்ள சிறுநீரகம், அடிவயிறு போன்றவற்றை ஆளுமை செய்கிற மாதிரி அமையும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வைக்கக்கூடிய பெயரோட முதல் எழுத்து வா, வே, பா, போ, ரா, ரி. இதுல இருந்தால் இவர்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களின் குண அமைப்பு. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் என்கிறதுனால இவங்களுக்கு முன்கோபம் அதிகமா இருக்கும். அழகிய உடல் அமைப்பும் நீல நிற கண்களும் இருக்கிறவங்களா இருப்பாங்க. சிறந்த ஒழுக்கமுடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. பல வகையான கலை அம்சம் கொண்ட ஆடைகளை இவங்க அணிய விரும்புவாங்க. உலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவர்களுக்கு இறை வழிபாடு அதிகம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய தாராள குணம் இவங்களுக்கு இருக்கும். சொன்ன சொல்ல கண்டிப்பா காப்பாத்தணும்னு நினைக்கிறவங்க. நல்ல அறிவையும் கூர்மையான நடைமுறையும் பற்றி பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. வாசனை பொருட்களை விரும்பி வாங்கவும் செய்வாங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களின் குடும்ப அமைப்பு. இந்த நட்சத்திரக்காரர்களோட குடும்பத்துல தாய் தந்தை குறைவில்லாம வாழ்க்கை சந்தோஷமா அமைய ஆரம்பிக்கும். மனைவி சொல்ற பேச்சை இவங்க கேட்பாங்க. பரம்பரை கௌரவத்தை எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதிகம் பேசுறவங்களா இவங்க இருந்தாலும் அதையும் அர்த்தத்தோட பேசுவாங்க. 23 வயசு வரைக்கும் இவங்க நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா கஷ்டங்கள் எல்லாம் போய் ராஜ யோகமும் செல்வாக்கும் நிறைந்து அடுத்தவங்க பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு இவங்க வாழ ஆரம்பிச்சிடுவாங்க. இவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் தாமதமா அமைய ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களின் தொழில் அமைப்பு. எந்த துறையில இருந்தாலும் அதுல சாதனை படைக்கக்கூடிய வல்லவராக தான் இருப்பாங்க. எதுலையும் முதல் இடத்தை தான் பிடிப்பாங்க. பல பட்ட படிப்புகளை படிச்சிருந்தாலும் பார்க்கிற வேலைக்கோ அவங்க படிப்புக்கும் சம்பந்தம் இருக்காது. எல்லாரிடமும் நல்லா பேசுவாங்க, வேலை வாங்குவாங்க. அவங்கள வச்சு பண்ணக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் பெஸ்ட்டாக இருப்பாங்க.
அதே போல அடுத்தவங்களை அடக்கி ஆளக்கூடிய தொழிலாக இருந்தால் இவங்களுக்கு அது நல்லாவே ஆரம்பிக்கும். சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணமும் கவலையும் இவங்களுக்கு நிறையாவே இருக்கும். தொழில் மீது பற்று உடையவர்களாக இருப்பாங்க. அதற்காக தங்களுடைய தூக்கத்தை கூட தூக்கி எறிய தயங்க மாட்டாங்க. மக்கள் பணியில இருந்தாங்கன்னா மக்கள்கிட்ட சிறந்த செல்வாக்கு சீக்கிரமா அடைவாங்க. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் தோல் வியாதி, சிறுநீரக பாதிப்பு, நீர்சத்து குறைவு போன்ற நோய்களும் இவர்களுக்கு வரும். இவங்களுக்கான ஸ்தல விருட்சம் வில்வ மரம் ஆகும். இவங்க நட்சத்திர நாள்ல வில்வ மரத்தை வழிபட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய ஆரம்பிப்பாங்க. இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் திருமணம் செய்யறது, இல்லை திருமணத்திற்கு பூ வைக்கிறது, குழந்தைங்களுக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, குழந்தைங்களுக்கு பெயர் வைக்கிறது, புதுசாக வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, அன்னதானம் செய்கிறது, நாட்டிய அரங்கேற்றம் செய்கிறது போன்றவற்றை இவங்க நட்சத்திர நாளில் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நல்லதாகவே அமையும். வழிபாட்டு ஸ்தலம். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் அண்ணன் கோவில், சீர்காழிக்கு கிழக்குல இருக்கு. திருமால் கோவில். அங்கு சென்று இவங்க நட்சத்திர நாளில் வழிபட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய ஆரம்பிப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் அவிட்டம், மிருகசிருஷம் போன்ற நட்சத்திரக்காரர்களை இவங்க திருமணம் செய்யாமல் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை நன்றாக அமையும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.